ஹே ஹாய், வணக்கம். இன்னைக்கு அறுபத்தி ஒன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எதிர்ச்சொல் அறிதல். ஸோ இப்போது முதல் கேள்வி கற்றல். கற்றலுக்கான எதிர்ச்சொல் பார்த்துடலாம். அது வந்து கல்லாமை. கற்றல் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து கல்லாமை. அதுபோல் காக்க, காக்க அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விடுக. அதுபோல் அடுத்து காலம் அப்படின்னா அகாலம். கால்ப்பு அப்படின்னா நயப்பு. அதுபோல் குணம் அப்படின்னா குற்றம். குறைவு அப்படின்னா நிறைவு. கூடல் அப்படின்னா பிரிதல். கொடு அப்படின்னா வாங்கு. கொடுமை அப்படின்னா செம்மை. கொள்வினை அப்படின்னா என்ன சொல்றோம்? கொடுப்பினை. கொள்வினை அப்படின்னா கொடுப்பினை. ஸோ இப்போ எதிர்ச்சொல் எல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கற்றல் அப்படின்னா கல்லாமை. காக்க அப்படின்னா விடுக. காலம் அகாலம். கால்ப்பு அப்படின்னா நயப்பு. குணம் குற்றம். குறைவு அப்படின்னா நிறைவு. அதுபோல கூடல் அப்படின்னா பிரிதல். கொடு அப்படின்னா வாங்கு. கொடுமை அப்படின்னா செம்மை. கொள்வினை அப்படின்னா கொடுப்பினை. கொள்வினை அப்படின்னா கொடுப்பினை. அதற்கடுத்து பல பொருள் தரும் ஒரு சொல். பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ இப்போ அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்? இருத்தல் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். அதற்கு என்னென்ன பொருளுங்கிறத பார்த்துடலாம். செது செகுத்தல், அப்புறம் வீழ்தல். செகுதல் அப்புறம் வீழ்தல். அதுபோல் அடுத்தது இவர்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சேரல், எழுச்சி, செறிவு, விருப்பம், ஏறல். சேரல், எழுச்சி, செறிவு, விருப்பம், அப்புறம் ஏறல். அதுபோல் இலும், இலும் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஓசை மற்றும் இனிமை. இளைமை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இளமை தன்மை. மத்தம் அப்படின்னா பித்து. அதுபோல் இரத்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மிகுதல், கடத்தல், சாதல், இது மாதிரிலாம். இருத்தல் அப்படின்னா தங்கல் மற்றும் சொல்லல். இரும்பு இரும்பூது அப்படின்னா வியப்பு மற்றும் இராசீலம் மற்றும் சிறு தூறு மற்றும் மலை. அதுபோல இறை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இறை அப்படின்னா என்ன சொல்றோம்? கடன், கடமை. அதுபோல இல்லினில் அப்படின்னு என்ன சொல்றோம்? இல்லினில் இறப்பு. இறைவானம் என்னும் கூரை சரிவு. சிறுமை, தங்கள், உயர்ந்தோர், அப்புறம் சிறந்தோர். அதுபோல ஆடு அப்படின்னு என்ன சொல்றோம்? நாள்மீன், அப்புறம் பகலி. பகலினா அம்பு. அதுபோல உணர்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? கருதல் மற்றும் தெளிவு. ஸோ ஒரு பொருள் தரும், அதாவது பல பொருள் தரும் ஒரு சொல். ஒரு ஒரு சொல்லு ஆனால் பல பொருள் தருது. அதற்கு ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? இருத்தல் அப்படின்னா செ செகுத்தல், வீழ்த்தல். இவர்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? சேரல், எழுச்சி, செறிவு, விருப்பம், ஏறல். இலும் அப்படின்னா ஓசை மற்றும் இனிமை. அதுபோல இளைமை அப்படின்னா இளைமை தன்மை, மந்தம், மத்தம். அதுபோல இரத்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? மிகுதல், கடத்தல், சாதல். அதுபோல அடுத்தது இருத்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? தங்கல், சொல்லல்.
அடுத்து இரும்பூது அப்படின்னா வியப்பு, ராசீலம், சிறுதூறு, மலை. அதுபோல் இறை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கடன், கடமை, இல்லினில் இறப்பு, இறைவானம் என்னும் கூரை சரிவு, சிறுமை, தங்கள், உயர்ந்தோர், சிறந்தோர். அதுபோல் ஆடுன்னு என்ன சொல்கிறோம்? நாள்மீன், பகலி, பகலினா அம்பு. அதுபோல் உணர்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கருதல், அப்புறம் தெளிவு, கருதல் மற்றும் தெளிவு. சரி, இதுபோல் அடுத்தது நிறுத்தற் குறியீடுகள். இந்த நிறுத்தற் குறியீடுகளில் நம்ம வந்து ஆப்ஷன் கொடுத்துட்றோம், அதுலேருந்து சரியானதை எடுக்கிறோம். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அந்த ஆப்ஷன் ஒரு முறை படித்து பார்த்து சரியானது என்னென்னு முடிவு பண்ணி பதில் பாருங்கள். நான் அதை வந்து ஒரு முறை டைரெக்டாக நான் அந்த பதில் பதில் படிச்சிடறேன். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? கண்ணா வா என்பது வெளித்தொடர். அதே அதே தான் எல்லாமே. அதில் எந்த இடத்துல என்ன மாதிரியான நிறுத்தற் குறியீடுகள் வரும் அதுதான் கேள்வி. ஸோ அப்போ பதில் என்ன அப்படின்ட்டுனா பதில் வந்து என்னதுங்க? Option D. அப்போ என்ன சொல்கிறோம்? கண்ணா வா என்பது வெளித்தொடர். இங்கே வந்து ஒரு ஒற்றை மேற்கல் அந்த குறியீடு இருக்குது, அது கவனிக்கிறீங்கன்னு இருக்கேன் இல்லையா? அது இல்லாமல் வந்து ஒரு ஆச்சரியக்குறி, அது இல்லாமல் வந்து என்பது வெளித்தொடர், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க எல்லாமே பாம்பு பாம்புன்னு தான். ஸோ அதில் சரியானது என்னது? ஆப்ஷன் ஏ, பாம்பு, ஒரு ஆச்சரியக்குறி, அப்புறம் பாம்பு. அதுபோல் சரியான தொடர் திருவி கல்யாண சுந்தரனார். அதை எப்படி எழுதணும் அப்படின்ட்டுனா புள்ளி வைக்கணும் இல்லையா? Option B. அப்போது திரு வி கல்யாண சுந்தரனார், அதான் கரெக்டு. அதுபோல் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அந்தோ இயற்கை அழிகிறதே, இதற்கான பதில் என்னன்னு கேட்டிருந்தோம் இல்லையா? இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சியில் என்ன சொல்கிறோம்? அந்தோ இயற்கை அழிகிறதே, ஏற்கனவே கேட்டிருந்தோம், சரியா வந்து இது பண்ணிக்கோங்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஸோ இதற்கான சரியான பதில் என்னது? Option D. என்ன சொல்கிறோம்? பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஸோ இதுதான் வந்து சரியானது. இது போல் அடுத்தது ஆஹா என்ன சுகம் தெரியுமா. ஸோ இதற்கான வெளி இதற்கான அந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன குறியீடுகள்லாம் வரும் அதுக்கு சரியாக போகும். ஸோ அப்போ ஆகா ஒரு ஆச்சரியக்குறி, அப்புறம் என்ன சுகம் தெரியுமா ஒரு கேள்வி. அதுபோல் என்னை கட்டி போடுகிறார்கள், இதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? என்னை கட்டி போடுகிறார்கள் புள்ளி. அதுபோல் அடுத்து ஆகா இது என்ன பிரமாதம். ஸோ அப்போ ஆகா ஒரு ஆச்சரியக்குறி, இது என்ன பிரமாதம் ஒரு கேள்விக்குறி. நான் என்ன வேலை செய்ய வேண்டும், அதுக்கு என்ன சொல்கிறோம்? நான் என்ன வேலை செய்ய வேண்டும். சரி, அதுபோல் இங்கே வந்து ஒரு புல் ஸ்டாப் வரும் இல்லையா? நான் என்ன வேலை செய்ய வேண்டும். அடுத்தது காய்கறி கடையில் தேவையான தக்காளி, கத்தரி, புடலை ஆகியவற்றை வாங்கி வந்தேன். ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா காய்கறி கடையில் தேவையான தக்காளி, கத்தரி, புடலை ஆகியவற்றை வாங்கி வாங்கி வந்தேன் இல்லையா? வாங்கி வந்தேன் தானே, வாங்கி வந்தேன், வாங்கியோடு நிற்கிது இல்லையா? வாங்கி வந்தேன் அப்படின்னு எழுதி ஒரு புல் ஸ்டாப், ஆகியவற்றை வாங்கி வந்தேன். சரி, அது ஒரு மாதிரி பொறுமையாக நீங்கள் வந்து அதை படித்து பார்த்தீங்கன்னா சரியாக எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமான ஒரு ஏரியா தான், தெளிவாக படித்து பாருங்கள். அதுபோல் கலைச்சொற்கள், இதில் வந்து டிரான்சிட்டிவ் வெர்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செய்யப்படு பொருள் குன்றாவினை. அனலைசிஸ் அப்படின்னா பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன் அப்படின்னா தொடர்பாடல். காம்பனண்ட் அப்படின்னா கூறுபாடு. கான்செப்ட் அப்படின்னா என்ன க என்ன கரு. கோரிலேஷன் அப்படின்னா இணைவு. கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா ஒத்தி ஒத்தியைவு. டீகோடிங் அப்படின்னா குறிய வீழ்ப்பு. டயலக்ட் அப்படின்னா கிளைமொழி. எஃபிஷியன்சி வினைத்திறம். சரி, ஒரு முறை பார்த்துடலாம். டிரான்சிட்டிவ் வெர்ப் அப்படின்னு என்ன சொல்லியிருந்தோம்? செய்யப்படு பொருள் குன்றாவினை. அனாலிசிஸ் பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன் தொடர்பாடல். காம்பனண்ட் அப்படின்னா கூறுபாடு. கான்செப்ட் அப்படின்னா என்ன கரு. கோரிலேஷன் அப்படின்னா இணைவு. கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா ஒத்தியைவு. டீகோடிங் அப்படின்னா குறிய விழ்ப்பு. டயலக்ட் அப்படின்னா கிளைமொழி. எஃபிஷியன்சி வினைத்திறம். அதுபோல் அடுத்தது பொருளுக்கான உவமை. ஸோ அப்போ அதில் பாம்பு செவி அப்படின்னா என்ன பொருள் சொல்கிறோம்? கூர்ந்து கேட்கும் திறன். கரடி போன்ற அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முடி. உடம்பு உடும்பு போன்ற அப்படின்னா பிடி. நாணல் போன்ற பணிவு. வைரம் போன்ற உறுதி மற்றும் வலிமை. வை வைரம் போன்ற உறுதி மற்றும் வலிமை. சிங்கக்குட்டி வீரம் தலைமை. வெள்ளித்தட்டு போன்ற நிலா. கொப்புளம் போன்ற விண்மீன். நில ஆடை போன்ற நீல ஆடை போன்ற வானம் மற்றும் கடல். உருக்கி வார்த்த வெள்ளி போல அருவி. ஸோ அப்போ அது உவமையோடு சேர்த்து படிச்சிடலாம். என்னென்ன சொல்கிறோம்? பாம்பு செவி போல கூர்ந்து கேட்கும் திறன், கரடி போன்ற முடி, உடும்பு போன்ற பிடி, நாணல் போன்ற பணிவு, வைரம் போன்ற உறுதி மற்றும் வலிமை, சிங்கக்குட்டி போன்ற வீரம் மற்றும் தலைமை, வெள்ளி தட்டு போன்ற நிலா, கொப்புளம் போன்ற விண்மீன், நீல ஆடை போன்ற வானம் மற்றும் கடல், உருக்கி வார்த்த வெள்ளி போல அருவி. ஸோ அடுத்த யூனிட் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அர்த்த சாமம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நடு சாமம் அல்லது நல்லி யாமம். அர்த்த சாஸ்திரம் அப்படின்னா பொருநூல். அர்த்தநாரி அர்த்தநாரீஸ்வரன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உமையொரு பாகன் சிவன். அர்த்தம் பொருள். அர்த்த ராத்திரி அப்படின்னா நடு இரவு. அர்ப்பணம் அப்படின்னா படையல். அரவிந்தன் அப்படின்னா தாமரையான் தாமரையான். அராஜகம் அப்படின்னா வன்முறை மற்றும் வன்செயல். அரிச்சந்திரன் அப்படின்னா ஒன்னிலவன் ஒன்னிலவன். அரியாசனம் அப்படின்னா அரி இருக்கை. அரியாசனம் அப்படின்னா அரி இருக்கை. ஸோ அப்போ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்த்துடலாம். என்ன சொல்கிறோம்? அர்த்த சாமம், நடுசாமம் மற்றும் நள்ளிரவு. அர்த்த சாஸ்திரம் பொருநூல். அர்த்தநாரி அல் மற்றும் அர்த்தநாரீஸ்வரன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உமையொரு பாகன் சிவன். அர்த்தம் அப்படின்னா பொருள். அர்த்த ராத்திரி நடு இரவு. அர்ப்பணம் படையல். அதுபோல் அரவிந்தன் அப்படின்னா தாமரையான். அராஜகம் அப்படின்னா வன்முறை மற்றும் வஞ்சேல். அரிச்சந்திரன் அப்படின்னா ஒன்னிலவன். அரியாசனம் அப்படின்னா அரி இருக்கை. அடுத்து திருக்குறளில் உள்ள உவமை தொடர்கள் நல்லா தெளிவாக கவனிச்சுக்கணும்.
கனியிருப்ப காய் கவர்ந்தற்று எதற்கு உவமையாகுது? இன்னாத கூறல். பைங்கூழ் பயிர்களை கட்டதனோடு நேர், அது எதற்கு உவமையாகுது? கொடியவரை ஒறுத்தல், அதாவது தண்டித்தல். ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை, இது எதற்கு உவமையாகுது? உள்ள தளர்ச்சிக்கு அறிவுடையார் கூறும் அறிவுரை. ஒருமையுள் ஆமை போல் அப்படின்னா அடக்கம். ஞாயிற்றை கையால் மறைப்பவர் இல் அப்படின்னு என்ன சொல்றோம்? முடியாத செயல். யானையால் யானை யாத்தற்று அப்படின்னு என்ன சொல்றோம்? ஒரு செயலை செய்து அதன் மூலம் மற்றொன்றையும் முடித்தல். இனர் ஊழ்த்தும் நாரா மலர் அப்படின்னா கற்றும் எடுத்து கூற தெரியாதவர். பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு என்ன சொல்றோம்? கற்றவரை கற்றவரே அறிவர். நிலத்து அறைந்தான் கை பிழையாதற்று அப்படின்னு என்ன சொல்றோம்? சினம் கொண்டவன் கேடு, தீமை அடைந்தே தீருவான். ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதற்கு உவமையாகுது? சண்டைக்கு ஆடு பின்வாங்குதல் போன்றது. சரி, ஓகே. ஸோ இப்போ இந்த கேள்வியெல்லாம் இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனிங்க. கனியிருப்ப காய் கவர்ந்தற்று எதற்கு உவமையாக சொல்கிறோம்? இன்னாத கூறல். அதுபோல் பைங்கூழ் பயிர்களை கட்டதனோடு நேர், பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் அப்படின்னா கொடியவரை ஒறுத்தல், அதாவது தண்டித்தல். ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை அப்படின்னா உள்ள தளர்ச்சிக்கு அறிவுடையார் கூறும் அறிவுரை. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்துன்னு சொல்லியிருப்பார், அடக்கம். ஞாயிற்றை கையால் மறைப்பவர் இல், முடியாத செயல். யானையால் யானை யாத்தற்று அப்படின்னா ஒரு செயலை செய்து அதன் மூலம் மற்றொன்றையும் முடித்தல். இனர் ஊழ்த்தும் நாரா மலர் அப்படின்னு என்ன சொல்றோம்? கற்றும் எடுத்து கூற தெரியாதவர். பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு என்ன சொல்றோம்? கற்றவரை கற்றவரே அறிவர். நிலத்து அறைந்தான் கை பிழையாதற்று அப்படின்னு என்ன சொல்றோம்? சினம் கொண்டவன் கேடு, தீமை அடைந்தே தீருவான். ஊக்கமுடையான் ஒடுக்கம் அப்படின்னு என்ன சொல்றோம்? சண்டைக்கு ஆடு பின்வாங்குதல். அப்போ இன்னைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து முடிச்சிட்டோம். தொடர்ந்து நம்ம வந்து நூறு நாளைக்கு ஏழாயிரம் கேள்விகள் போல் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஏழாயிரம் கேள்விகள் வாங்கிக்கலாம். நூறு நாளுக்கான கேள்விகள் முன்கூட்டியே வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் டபுள் நைன். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழாயிரம் கேள்விகள் புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அதுபோல் யூனிட் சிக்ஸில் நம்ம மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதற்கான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து விருப்பம் இருந்ததுன்னா அந்த வீடியோவும் கிளிக் பண்ணி பார்த்து தேவைப்பட்டால் அந்த புத்தகம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து படிங்க. Keep supporting us. Thank you.